பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் வழிகாட்டுதலின் கீழ் சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் உருவாக்கிய இந்திய தேசிய அரசியல் கட்சியான ஃபார்வர்ட் பிளாக்கில் சேர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு வரை பெரியகுளம் சட்டமன்ற தொகுதியில் ஃபார்வர்ட் பிளாக் வேட்பாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். உசிலம்பட்டியில் நான்கு முறை சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு நடந்த சட்டமன்ற மற்றும் பாராளுமன்ற தேர்தல் இரண்டிலையுமே ஒரே நேரத்தில் வெற்றி பெற்று பசும்பொன் முத்துராமலிங்க Thevar அவர்களின் சாதனையை சமன் செய்தார். அவரது நாடாளுமன்ற தொகுதி ராமநாதபுரம் மாவட்டம் மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு வரை எம்பியாக பதவி வைத்த காலமாகும். சட்டமன்றத்தில் மிக மூத்த உறுப்பினராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தற்காலிக சபாநாயகராக பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு பசும்பொன் முத்துராமலிங்க Thevar மறைவுக்கு பிறகு அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்.